சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மனிதனாக பிறந்தாலே வாழ்க்கையில் இழப்பு என்று இருக்கத்தான் செய்யும். ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டு தான் இருக்கும். ஒரு கதவை மூடினால் ஒரு கதவை உருவாக்கி தெய்வம் கொடுத்து விட்டுதான் போகும். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அனைவரது வாழ்க்கை ஒரே மாதிரியாக போய்கொண்டு இருப்பதில்லை. இன்று இப்படி என்றால் நாளை அப்படி என்று ஒவ்வொரு நாளும் மாற்றங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு மட்டுமல்ல எனக்கும் அப்படித்தான். மனிதனாக பிறந்தாலே எல்லா நாட்களும் ஒரே மாதிரியாக இருந்து விடாது. இன்று நீ அழுதால் நாளை நீ சிரிப்பாய். அப்படித்தான் வாழ்க்கை போய்க்கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்ற போது ஒருவரின் துக்கமும் மகிழ்ச்சியும் காசும் சுகமும் எப்படி உனக்கு இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாகும்? ஆனால் அப்படி சில பேர்கள் வாழ்க்கையில் எல்லாம் நிரந்தரம் என்று இல்லாதவர்களை பார்த்தும் வாழாதவர்களை பார்த்தும் நகைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் சில நொடிகளே போதும் அவர்கள் வாழ்க்கை மாற. என் அன்பு குழந்தையே, இது போல உன் வாழ்க்கையிலும் அதிகமாக நடந்து கொண்டே தானே இருக்கிறது. உன்னை பார்த்து நீ வாழ தெரியாதவள் என்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களின் நிலையும் அப்படித்தான். இப்பொழுது வேண்டுமானால் சிரித்து கொண்டு இருப்பதைப் போல நீ அறியலாம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் இலக்குகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். உன்னுடன் வாழ்வது கஷ்டம் என்று உன்னை விட்டு பிரிந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மற்றவர்களை எண்ணி அவர்கள் இருக்கும் தைரியத்தில் உன்னை விட்டு சென்ற உன் துணையை பற்றி தான் பேசப் போகிறேன். ஆனால் அவருக்கு புரியவில்லை. நீ அவரோடு இருந்தால் மட்டும்தான் அவரது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை இன்னும் அவர் உணராமல் தான் இருக்கிறார். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது வரை பொறுமையாக இருக்கிறாய் அல்லவா? இதேபோல் அப்பாவின் வார்த்தையை நம்பி நீ பொறுமையாக இரு. உனக்காக உன் சாயப்பா நான் போராடி கொண்டிருக்கிறேன். என்னிடம் ஒப்படைத்த உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக திருப்பி கொடுக்க வேண்டும் தான் நானும் காத்து கொண்டு இருக்கின்றேன்.
இன்று உன் துணை ஒன்று இழப்பார் என்று நான் சொன்னேன் அல்லவா? என் குழந்தையே, யாரை நம்பி உன்னை ஒதுக்கிவிட்டு உதறிவிட்டு சென்றார்களோ அவர்களைத்தான் அவர் இழக்கப் போகிறார். நான் சொல்வதை நீ நம்பவில்லையா? இன்னும் ஓரிரு நாளில் உன் செவிகளில் வந்து அதை நீ கேட்பாய். என் குழந்தையே, என் குழந்தையே, நீ எப்பொழுதும் எந்த வார்த்தை சொன்னாலும் அதை உன் ஆறுதலுக்காகவும் உன் அமைதிக்காகவும் நான் சொல்ல மாட்டேன். நடக்கப் போவதை தான் நான் சொல்லுவேன். நடக்கப் போவதை அனைத்தும் உன் சாயப்பா நான் அறிவேன். உன் துணை நான் சொன்ன மாதிரி அதை இழக்கத்தான் போகிறார். அதை உன் செவிகளால் கேட்டு நீ என்னிடம் வந்து சொல்வாய், சாயப்பா நீங்கள் சொன்னது உண்மைதான் என்று என்னிடம் சொல்வாய். கவலைப்படாதே. இன்று வரை நீ அனுபவித்த கண்ணீருக்கு காரணம் அவர்கள் தானே. பிறகு எப்படி அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்? கண்டிப்பாக இருக்க மாட்டார்கள். பாவத்தை சுமந்த யாராலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இன்னும் ஓரிரு நாளில் உன் செவிகளில் கேட்பாய். நீ என்னிடம் ஒப்படைத்த உன் வாழ்க்கையை பத்திரமாக அதை திருப்பி தருவது என் பொறுப்பு. உன் துணை என் கண்காணிப்பில் தான் இருக்கிறார். எதற்கும் கவலை கொள்ளாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.